என்மண் இந்த பாத யாத்திரை பொறுத்தளவு ஒரு விழிப்புணர்வு. இந்த ஒரு 67க்கு பிறகு இந்த தமிழகம் சீர்குலைந்திருந்தது. ஆன்மீகத்துறையா இருந்தாலும் அரசியல் துறையா இருந்தாலும் நீதித்துறையா இருந்தாலும் சீர்குலைந்தது. அதை இன்னைக்கு சிறப்பாக எடுத்து எங்கெங்கெல்லாம் ஊழல் இருக்கோ அந்த ஊழலை இன்னைக்கு அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை IPS அவர்கள் மக்களிடம் சொல்லுகிறாரு. அதனால மக்கள்லாம் இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அவரோட திரண்டு பின்னாடி இருக்காங்க. வருகின்ற 26 நடக்கின்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு அடைந்து தமிழகத்துடைய முதல்வராக Annamalai அவர்கள் அமர்வார்கள். பிரதமருடைய இந்த 9 ஆண்டு காலத்தில் அவர் தேசிய தலைவராகவும் இந்திய தலைவர் விடுதலை நாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய மறு அவதாரமாக அவர் என்ன நினைத்தாரோ அந்த நினைவுகளை இன்றைக்கு 9 ஆண்டுகளில் இன்றைக்கு சிறப்பான பணி செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தில் என்னென்னலாம் மறைக்கப்பட்டதோ, ஆன்மீகத்தன்மை, சகோதர தத்துவம் என்னென்ன மறைக்கப்பட்டோ அத்தனை உண்மையை வெளிக்கொணர்ந்து இன்னைக்கு மக்களிடையே கொண்டு வர்றாரு. அதனால அந்த இன்னைக்கு மோடிஜி அவர்களை தமிழகம் மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களையும் அவரை வரவேற்கிறாங்க. இன்றைக்கு வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் தொடர்ந்து சொல்லி வந்தது போல மூன்றாவது முறையாக 360க்கு மேல வந்து MP பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வென்றெடுத்து மீண்டும் பிரதமராக அவர் வருவதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. மக்கள் அவரை ரொம்ப நம்புகிறார்கள்.
ரொம்ப அதாவது தமிழகத்துல ஒரு வித்தியாசமா ஒரு அற்புதமா Annamalai மேல ஒரு ஈர்ப்புல மக்கள் நிறைய வந்து பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு தமிழகத்துல ஒரு மாற்றத்தை உண்டாக்கிட்டு இருக்கு. அவருடைய 9 ஆண்டு ஆட்சி வந்து அனைத்து தரப்பட்ட மக்களையும் உயர்த்துவதற்கான ஒரு அற்புதமான ஆட்சி. அதனால் மீண்டும் அவர் தான் வேணுன்ற மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல ஒரு காலத்துல புறக்கணிக்கப்பட்டிருந்தா கூட இன்னைக்கு வந்து எல்லாரும் வரவேற்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து 2026 திராவிடம் அழிஞ்சு இன்னைக்கு தேசியம் வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட Annamalai தான் அடுத்த முதல்வராக வருவாரு அப்படின்றது 2020 மக்கள் நம்பிக்கையோட பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊழல், அதாவது முதல்ல ஊழல் ஒழிஞ்சாலே அனைத்து துறையும் நல்லா இருக்கும். அதை வந்து முதல்ல அவர் மாத்துவாருன்னு மக்கள் நம்புறாங்க. அவரை ஊழலை ஒழிச்சு தமிழகத்தை ஒரு வளமான தமிழகம் மாத்துவாருன்றதை மக்கள் நம்புறாங்க.
இது வந்து எல்லாருமே ஒத்துமையா வந்து நம்ம கை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா இனி வரும் காலங்களில் BJP தான் ஆட்சி அமைக்கும். நான் வந்து வழக்கறிஞராக பணிபுரிகிறேன். இவர் எனது கணவர், எனது குழந்தை. இனிமே முன்னுதாரணமா எனது பையனையும் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். நேர்மையான ஊழல் இல்லாத ஆட்சி அமைன்னா அது BJPயால் தான் கொடுக்க முடியும். அதுக்கு உறுதுணையா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம். மக்களுக்கு ஊழல் இல்லாத ஆட்சியே கொடுத்துருக்காங்க, நேர்மையான ஆட்சி இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நல்லவங்க எல்லாருமே BJP பக்கத்துல நிக்கிறோம். அது பெரிய பெரிய அளவுல இருக்குது. நல்லா பாத்தீங்கன்னா இப்ப கூட்டமே பாக்குறோம், இங்கேயே இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு அளவுல எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்குது. ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பாரு. இனி வரும் காலங்கள்ல ஊழலே இருக்காது. அதுதான் ஊழல் இல்லைன்றதான் எதிர்பார்க்கிறோம். காரணம் என்ன, பாதுகாப்பு. பெண்களுக்கு BJP பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு அதிகப்படியா இருக்குது. அதனால எல்லாருமே வரும்.
முக்கியமாக வந்து BJP வரணும், Annamalai வரணும், அவ்வளோதான். Annamalai சிஎம் வரணுங்கிறது மக்கள் எல்லாம் விரும்புறாங்க. என்னுடைய ஆசை அதான். முக்கியமா சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒரு காவல்துறை உயரதிகாரி இருந்தவர், சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பா இருக்கும். ஊழல் இல்லாத ஆட்சி கண்டிப்பா இருக்கும். சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. மிக சிறப்பான ஆட்சி. உலகத்துக்கே நம்ம முன்னுதாரணமா இருக்கும். உலகமே வந்து இந்தியா பின்னாடி தான் வருது.
உலகத்துல மதிக்கிறாங்க.
இப்ப இந்தியா முன்னாடி போயிட்டு இருக்கு, பின்னாடி உலகமே வந்துட்டு இருக்கு. மிக சிறப்பா இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்ல. நாங்க 1 ஹவரா நிக்கிறோம். எங்க அவ்வளவு வேலையை விட்டுட்டு நிக்கிறோம். பிஜேபிக்காகவும் அண்ணாமலைக்காக தான் நிக்கிறோம், மோடிஜிக்காக.
உலகத்துல எங்க போனாலும் நம்மள வந்து இந்தியாவில இருந்து வராங்கனாலே ஒரு மரியாதை இல்லாம இருந்தது. இப்ப நம்ம எங்க போனாலும் மோடிஜியால உலகத்துல எங்க போனாலும் இந்தியாவில இருந்து வரோம்னா அவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கறாங்க. சோ அதுவே மிகப்பெரிய அளவு வெற்றி தான் அது BJP ஆட்சி அமைச்சதுக்கு.
அதாவது En Mann En மக்கள்ங்கிறது பொதுவா இந்திய மக்கள் எல்லாருக்கும் உரியதுதான். அது எந்த வித ஜாதி மதம் பாகுபாடு கிடையாது. எல்லாரும் சௌரியமா இருக்கணும். நாட்டு மக்களுக்கு எல்லா சட்டத்திட்டங்களும் அடித்தட்டு மக்களுக்கு போய் சென்றடையணும். அதுதான் எங்களுடைய மோடிஜியினுடைய ஒரே திட்டம். அதற்கு தான் நாங்கள் இங்க வந்து தமிழக மாநில தலைவர் அண்ணாமலைஜி இங்க வந்து வருகை ஒவ்வொரு மாவட்டமா போய் நடைபயணமா போய் நாட்டினுடைய மக்களுடைய குறைகள் என்ன இருக்கு, அடிப்படை வசதிகள் என்ன, பள்ளி கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் இதெல்லாம் வளர்ச்சி அடையணும். கிராமங்கள்ல நல்ல முறையில் கிராம மக்கள்லாம் நல்ல முறையில் வளர்ச்சி அடையணும். அதுக்காக பிஜேபிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கட்டமைப்பை கொடுத்து மக்களுடைய வளர்ச்சியை நல்ல ஒரு அதிகரிக்கணும். அவங்களுடைய பொருளாதாரத்தில் மேன்மனை அடையணும். எல்லாரும் நல்ல சௌரியமா வளரணும். அதாவது காங்கிரஸ் பீடல இது வரைக்கும் ஆண்ட ஆட்சியை விட இந்த 10 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் எங்களுக்கு சமமா இருக்கு. அதாவது 10 ஆண்டுகள் ஆண்ட நரேந்திர மோடியினுடைய ஆட்சி 100 ஆண்டுகள் ஒரு சாதனை செய்த மாதிரி எங்களுக்கு ஒரு பெருமிதம். அது இந்திய மக்களுக்கே ஒரு பெருமிதம் தான். அதாவது நாங்க ஒரு மாற்றமாவே எதிர்பார்க்கல. அதாவது ஒரு தமிழக மக்களுக்கு ஒரு வளர்ச்சி திட்டங்கள், அதாவது அவங்களுடைய ஒரு கட்டமைப்பு, வளர்ச்சி திட்டங்கள், சுகாதாரம், கல்வி எல்லாத்திலும் முன்னேறி ஒரு நல்ல ஒரு பாதைக்கு வரணும் மக்கள். அதாவது எல்லாமே மாறுங்க, அடிப்படை டோட்டலாவே மாறும். ஊழல்னு கிடையாது. அதாவது ஒரு சாதாரண மனிதனுடைய ஒரு சட்டத்திட்டங்கள்ல இருந்து மேம்மட்டம் வரைக்கும் எல்லாமே மாறும்.
இதை பத்தி பேசணும்னா உலகம் அளவுக்கு பேசுறாங்க. இப்ப En Mann En Makkal பாத யாத்திரை வந்து மக்களோட இது, நம்மளோட கிடையாது, மக்களோட இது. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காவந்து பண்ணா இந்த யாத்திரை ஒரு முன்னுதாரணமா இருக்கும். இந்த யாத்திரை ஒரு தொடக்கமா இருக்குது. பிரதமர் ஆட்சி நான் 9 ஆண்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம இதே மாதிரி பல 9 ஆண்டுகளுக்கு இந்த ஆட்சி இனிமே தொடரணும். அவருடைய அந்த நாட்டோட வளர்ச்சி உலக அளவில் நீங்க 5வது வருதுன்னா காரணம் நரேந்திர மோடி தான். இன்னைக்கு பிரதமரை பத்தி சொல்லணும்னா நான் வெளிநாட்டுல 10 வருஷமா வெளிநாட்டுல தான் இருக்கேன். சிங்கப்பூர்ல வசிக்கிறேன் நான். இன்னைக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. முன்னாடி இந்தியன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. இன்னைக்கு போய் இந்தியன் சொன்னாலே இமிகிரேஷன்ல இருந்து பாஸ்போர்ட்ல இருந்து எல்லாமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு சம்பளம், நிரந்தர சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு பயம் இருக்கு.
இந்தியானா ஒரு பயம். அந்த பயம் என்ன, எப்படி மற்றவங்கள பயன்படுத்தக்கூடாதுல்ல. அது ஒரு நமக்கு ஒரு அடித்தளமான ஒரு இது. இந்தியன்ஸ் இவங்க வந்தாங்கன்னா ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, நல்லவங்க உழைப்பாங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்காரு நரேந்திர மோடி. நம்ம இந்தியா வந்து 17 ஸ்டேட்ல BJP ஆளுது. 17 ஸ்டேட்ல எத்தனை டைம் ஆடுதோ அதே அளவுக்கு நம்ம தமிழ்நாடு வந்து ஆளணும். இந்த லஞ்சம் பட்டி தொட்டிலேருந்து கடைசி வரைக்கும் லஞ்சம் தான் இருக்கு. இப்ப எத்தனை திமுக ஆண்டு அதிமுக ஆண்டு ரெண்டு கட்சியுமே சரி மாறி மாறி ஆண்டு என்ன பண்ணிருக்காங்க மக்களுக்கு? ஏன் இவ்வளவு வரி, இவ்வளவு வேலைவாய்ப்பு கருமை, வேலைவாய்ப்பு இல்லை இளைஞர்களுக்கு, ஊழலற்ற ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படிப்பு கல்வி எவ்வளவு எல்லாத்துலையும் கல்வியில காசு. இந்த ஆளு ரெண்டு கட்சியும் அவங்களே ஸ்கூல் வச்சு நடத்தி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சு மக்களை படிப்பறிவு கம்மி பண்ணிட்டாங்க. மக்களுக்கு ஒரு படிப்பறிவு அடுத்த லெவலில் கொண்டு போறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கு அதுக்காக தான் Annamalai வந்தால் இந்த மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக மக்களை உலக அளவில் கொண்டு போவாங்க, நம்பர் ஒன்னா கொண்டு போவாங்க.
அது வந்து நம்ம எல்லாம் நடந்து அவரு கூட ஒன்னா பாத யாத்திரை செல்லும் போது ஒரு நம்ம கூட பிறந்த உறவினர் அண்ணன் மாதிரி இருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லேடிஸ்க்கெல்லாம். இப்ப ரொம்ப லேடிஸுக்கு அதிக பாதுகாப்பு கிடைக்குது. எந்த கலாச்சாரமும் இல்லாம நல்லா அழகா எல்லாம் ஒற்றுமையா போறாங்க. எங்களுக்கு ஒரு துணை இருக்கிறாரு அவரு. அதனால எங்களுக்கு மோடிஜி வந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னும் நல்லா இன்னும் சிறப்பா செய்வாரு அவர். எங்களுக்கு இருக்கிறது ரொம்ப பாதுகாப்பு, லேடிஸுக்கு, நாட்டுக்குமே பாதுகாப்பு. கேள்வி எல்லாம் கேட்டா டக்கு டக்குன்னு பதில் அடிக்கிறது எல்லாரையும் கவர்ந்துருச்சு. இப்ப நானும் ஒர்க் பண்றேன், இதுலயும் ஒரு ஆளா இருக்கணும், BJP ல நம்மளும் இருக்கணும்ட்டு இதுல வந்து நான் சேர்ந்து 3-4 வருஷமா ஆயிட்டு. கடவுள் பக்தி வரும், ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள ஆன்மீகம் வரும், நிறைய ஒற்றுமை வரும். யாருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாடு முன்னேறணும், நாடு சிறப்பா இருக்கணும். ரொம்ப நல்ல விஷயம்லாம் எங்களுக்கு இப்ப ரொம்ப கிளியரா வருது, எல்லாமே கிடைக்குது. எல்லாமே எங்களுக்கு ஒரு அண்ணன் மாதிரி அவரு. சொல்ல போனா எங்க வீட்டுல ஒரு அண்ணன் மாதிரி. அவருக்காக நாங்க எவ்வளவு வேணாலும் கடுமையா ஒர்க் பண்ண தயாரா இருக்கோம். இப்ப ஒரு கடையை வைக்கணும்னாலும் அவரோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கு.
En Mann En Makkal, இது தமிழ்நாட்டுக்குரிய ஒரு நல்ல நிகழ்வு. இது வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு நல்ல உணர்வை வந்து புரிதல் மக்களுக்கு கொடுக்கறாங்க. En Mann En Makkal வந்து பாத்தீங்கன்னா மத ஒற்றுமை, மத மாற்றங்கள் இல்லாத ஒரு சுமூகமான மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க பாதையில சரியான பாதையில போகிறதுக்கு இந்து மக்களின் தனித்தன்மை உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு கோவிலும் இடிக்கப்பட்டு வருகிறது. அவை எல்லாத்தையும் ஒன்று கூடி நம்ம இந்து கலாச்சாரத்துக்கு ஒரு நல்ல நல்ல பணி செய்யறாங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி அண்ணாமலைஜிக்கு. மோடிஜி வந்து கடனாளியா இருந்த இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கடனாளியா காங்கிரஸ் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ மோடிஜி சில அதாவது இந்தியாவை ஒரு நல்ல நிலையில வல்லரசு நாடா ஆக்கி கொண்டு வராரு. மனமார்ந்த நன்றி.